ஒவ்வொரு காரியங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். தேங்காய்ன்ற தத்துவமே அப்படின்னா 32 அங்க லட்சணங்கள் கொண்ட ஒரே பொருள் தேங்காய் மட்டும்தான். நமக்கு 32 பல்லு, 32 செல்வம், 32 நாள் எல்லாமே பார்த்தா இந்த 32க்கும் நம்ம வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. 16 × 2 32, மேல இருக்கிற பல்லு 16, கீழே இருக்கிற பல்லு 16, 32 பல்லு, ரிப்ஸு 32, இப்படி எல்லாமே அதிகபட்ச மாதங்கள்ல நாட்கள் 32. ஸோ கணேசன் எடுத்த அவதாரம் அதிகபட்சம் 32. இப்படி பார்த்தீங்கன்னா 32க்கும் நம்மளுடைய வாழ்க்கை தத்துவத்துக்கும் நிறைய உண்டு. அப்ப தேங்காய் எப்படி இந்த லிஸ்டுக்குள்ள வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, இதுக்கு நம்ம தெரிஞ்ச மகாபாரத காலத்துக்கு போகணும். கரபலி அப்படின்றது எதை கொடுப்பாங்கன்னா, அந்த காலத்துல எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் எரும மாடை பலி கொடுப்பாங்க. எரும மாடை பலி கொடுத்த பிறகுதான் அவங்க காது குத்துறதா இருந்தாலும் சரி, போருக்கு போறதா இருந்தாலும் சரி. ஏனென்றால் அங்க நம்ம ரத்தம் சிந்திட்டோம்னா நம்ம சரீரத்திலிருந்து ரத்தம் சிந்தாதுன்றது அந்த காலத்தினுடைய ஐதீகம். கர்ணன் வந்து சாகும் தருவாயில அவன் தான் மூத்தவன்னு சொல்லிட்டு அவன் தம்பிங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும். அப்ப தர்மர் வந்து ஃபீல் பண்ணி அழுவார். உடனே சாகும் தருவாயில தர்மர்கிட்ட ஒரு சத்திய பிரமாணத்தை கேட்பார் கர்ணன். அதாவது இந்த குல வழக்கம், ரூல்ஸு, பைலாஸு, யுக தர்மம் இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அடுத்து வரக்கூடிய யுகத்திற்காக நீ புத்தம் புதியது ஒரு நீதியை எழுதணும் சத்தியம் கேட்டு வாங்கிப்பார். இது அப்ப சாகர தருவாயில. அப்ப அடுத்து வரக்கூடிய யுகத்துக்கான யுக தர்மத்தை மாற்றி அமைக்கிறதுக்காக மரண படுக்கையில அம்பு படுக்கையில இருக்கக்கூடிய பீஷ்மர் கிட்ட போயிட்டு தர்மர் ஆலோசனை பண்ணுவாரு. தர்மர் கூடவே கிருஷ்ணர் இருப்பாரு. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி நம்ம மாற்றி அமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே வருவாங்க. இப்ப யுக மாற்றம் ஆக போகுது. அப்ப எரும மாடையில் இது போன்ற காரியங்களுக்கெல்லாம் பலியிடுதல் கூடாதுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம் தர்மர் சொல்றப்ப, இது தொன்று தொட்டு நம்ம மனசுக்குள்ள பலியிடுதல் என்பது பழக்கமாயிடுச்சு. அப்ப இதை நிறுத்தணும்னா மக்கள் மனதிற்குள்ள இருக்கக்கூடிய அச்ச உணர்வு அதிகரிச்சிடும். அப்ப இதுக்கு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டு நாம் இதை சட்டமா ஏற்றலாம்னு சொல்றப்ப உடனே கிருஷ்ணர் கிட்ட போய் ஆலோசிக்கிறப்ப கிருஷ்ணர் சொல்லுவாரு, 32 அங்க லட்சணங்கள் கொண்டது தென்னை மரம், தென்னை. அப்ப 32 அங்க லட்சணம் கொண்டது எவன் பலியிடுறானோ அவனுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லுவாங்க. அப்ப இனி நம்ம வீட்டுல நடக்கிற எந்த விசேஷமா இருந்தாலும் சரி, காது குத்தோ விசேஷமோ எதுவா இருந்தாலும் தேங்காவை பலி கொடுத்தா அது துர்தேவதைகளுக்கு சமர்ப்பிச்சுட்டு நாம நல்ல காரியத்தை செய்ய போறோம்னு அர்த்தம்.
இதுதான் உண்மையான தாற்பயம். எல்லா கோயிலையும் நீங்க பாத்தீங்கன்னா பலி பீடம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. என்ன பலி கொடுக்கறதுக்கு அந்த பீடம்?
தேங்காய்.
அங்கதான் தேங்காயே உடைக்கணும். வெறும் பலியிடுறதுக்கு மட்டும் தான் தேங்காய் யூஸ் பண்ண கிடையாது. எந்த நல்ல காரியத்துக்கு வேண்டுமானாலும் அதை பயன்படுத்தலாம். அப்ப அதுல எல்லாமே இருக்குதுன்றதுனால அதை வச்சு செய்யறப்ப பஞ்சபூத தத்துவத்துடைய மொத்த புவியீர்ப்பு தன்மையும் அதன் பால் ஈர்க்கப்பட்டிருக்கும். அப்ப அதை நீ வச்சு செய்யறப்ப ஈஸியா கிரகிச்சு கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? உள்ள நீர் தத்துவம் இருக்குது, உயிர் தத்துவம் இருந்தாலே அங்க உஷ்ணம் இருக்கணும். உஷ்ணம் இருந்தாதான் உயிர் வரும். அப்போ ஒரு தேங்காய் எடுத்து அப்படியே நட்டோம்னா வளருது. அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு உஷ்ண தத்துவம் இருக்குது, ரைட்டா? ஆகாசத்தை பார்த்து இப்படி நல்லா கூம்பா மேல பார்த்து இருக்குது. அப்படி ஒவ்வொரு தத்துவங்களும் அதுல அடங்கி இருக்குது. அதனாலதான் தேங்காவை நம்ம இது போன்ற ஆன்மீக காரியங்களுக்காக பயன்படுத்துறோம். உண்மையிலே சொல்ல போனா தேங்காய் உடைக்கிறதா இருந்தா பலிபீடத்துல தான் உடைக்கணும். நீங்க ரெண்டா போட்டு வெட்டுறது குத்துறதுலாம் அது தப்பு. ஆக்சுவலி அது பழகி போச்சு. ஆண்டாண்டு காலம் பழகி போன விஷயத்தெல்லாம் இவங்க போய் மாத்தலாம் முடியவே முடியாது. நாம அட்லீஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் என்கிட்ட நீங்க 4-5 வருஷமா பூஜைக்கு வந்துட்டு இருக்கீங்க. எப்பயாவது ஒரு தேங்காயை உடைச்சி வச்சு படைச்சு பாத்துக்கிறீங்க? கலசத்துல மட்டும்தான் வைப்பேன். அதை விட்டா சூற தேங்காய் உடைப்பேன். ஆரம்பத்திலே முடிவு இல்லையோ தேங்காயை உடைச்சி படையல்னு ரெண்டு பக்கம் வச்சு பார்த்துருக்கீங்களா? அப்ப சாமியும் கும்பிடணும், பகுத்தறிவோடையும் கும்பிடணும். தேங்காவை நீ கத்தியால வச்சு உடைச்சினாலே அது பலியிடுதல். சூற விட்டா உனக்கான தோஷத்தை ரிமூவ் பண்ணுதல். அப்ப பலியிடுதல போய் நீ எப்படி உன் பூஜை ரூம்ல வச்சு பலியிடுவ? அப்ப நீ ஆடை வெட்டினான, மாடை வெட்டினான, தேங்காய் வெட்டினான மூணும் ஒண்ணு தானே. மாடு எரும மாடை வெட்டக்கூடாதுன்றதுக்காக தான் தேங்காவே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது கையில பட்டு உடஞ்சாலே கரெக்டா இருக்கும். இரும்பால தான் வெட்டக்கூடாது, இரும்பால தான் உடைக்கூடாது. கத்தியால வச்சு வெட்டுறீங்க பாரு, அது தவறு, முற்றிலும் தவறான செயல். கத்தியால வெட்டவே கூடாது தேங்காவை. கத்தியால வெட்டினாலே நீ பலியிடுறன்னு அர்த்தம்.